ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அசட்டை பண்ணப்பட்ட உன் ஆரம்பத்தை நான் அற்புதமாக மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கான வார்த்தை சகரியா 4ஆம் அதிகாரம் 10வது வசனம். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? அன்பானவர்களே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், அசட்டை பண்ணப்பட்ட உன் ஆரம்பத்தை நான் அற்புதமாக மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, செருபாபேலுடைய கைகளினாலே அன்றைக்கு இடிக்கப்பட்டு போன எருசலேமின் ஆலயத்தின் அஸ்திபாரத்தை கர்த்தர் போட வைத்தார். அன்பானவர்களே, செருபாபேலுடைய கைகளினாலே போடப்பட்ட அந்த அஸ்திபாரத்தின் நாளை எத்தனையோ ஜனங்கள் பார்த்திருப்பார்கள். ஒருவேளை அவர்கள் நினைத்திருப்பார்கள், எப்படி இந்த செருபாபேல் கர்த்தருடைய ஆலயத்தை எழுப்பி கட்டப்போகிறான் என்று சொல்லி அநேக பேர் அற்பமா நினைத்திருக்கலாம். ஆனால் அன்பானவர்களே, எந்த செருபாபேலுடைய கைகளினாலே கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திபாரம் போடப்பட்டதோ அதே செருபாபேலுக்கு எத்தனையோ தடைகள், எத்தனையோ போராட்டங்கள் வந்த போதும் கூட கர்த்தர் அவனை கொண்டே அந்த ஆலயத்தை கட்டி முடிக்கும்படி செய்தார். அன்பானவர்களே, அதுபோல உங்க வாழ்க்கையில இன்றைக்கு நீங்கள் ஆரம்பித்த ஏதாகிலும் ஒரு காரியமா இருந்தாலும், உங்க பிசினஸா இருக்கலாம், உங்களுடைய வேலையா இருக்கலாம், உங்களுடைய ஊழியமா இருக்கலாம், நீங்கள் கட்டி கொண்டிருக்கிற அந்த ஆலயத்தின் பணிகளா இருக்கலாம். அன்பானவர்களே, எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்க வாழ்க்கையில மற்ற மனிதர்கள் எத்தனை பேர் உங்களை அற்பமா எண்ணினார்களோ அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை அற்புதமாக, ஆமென், உங்களை கொண்டு ஆரம்பித்த காரியங்களை உங்களை கொண்டே முடிக்கும்படிக்கு கர்த்தர் நிச்சயமாக செய்வார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். God bless you.